கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி நம்மை விடுவித்தார். எவ்வளோ அழகான தலைப்பு இல்லையா? உண்மையாயே சொல்வேன், கர்த்தர் நம்ம பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் நம்ம கூட இருக்காங்க. அதனால் கலங்காதீங்க, எல்லா நெருக்கமும் மாறும். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சங்கீதம் 54:7 அதற்கு ஆதாரமாக எடுத்த வசனம் வாசிக்கிறேன், கேளுங்க. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களில் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. இது யார் சங்கீதம் பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 54 மேலே பார்த்தீங்கன்னா இது தாவீது எழுதின சங்கீதம். ஆனால் இந்த சங்கீதத்தை ஆரம்பிக்கும் போது தாவீது என்ன தெரியுமா சொல்றாங்க? தேவனே, உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சித்து உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யுங்கன்னு சொல்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இங்க வந்து தாவீது தன்னுடைய பலத்தை நம்பல, கர்த்தரை நம்பி இருக்காங்க. கர்த்தாவே, நீங்க என்னை ரட்சிங்க, உம்முடைய வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யுங்கன்னு கர்த்தரை சார்ந்து நிற்கிறாங்க. மாம்சத்தோட அவர் யுத்தம் பண்ணல. நினைச்சிருந்தா அவர் சவுலோட சண்டை போட்டிருக்கலாம். ஆனா நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா, தேவன் அபிஷேகம் பண்ணின மனுஷனோட மேல நான் கை போட மாட்டேன். தாவீது ஒவ்வொரு இடத்துலையும் வெளியே வரதை நம்ம பார்க்கலாம், சவுலோட பிரச்சனை பண்ணாம. இன்னைக்கும் கர்த்தர் நம்ம கிட்ட அதான் விரும்புறாரு. உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளா, தோல்விகளா, போராட்டங்களா, எதுவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அதை கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க. தேவனே, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சிங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாய் ரட்சிப்பார். எனக்கு இதை வாசிக்கும் போது இன்னொரு சம்பவம் ஞாபகம் வருது. நம்மளுக்கு ஏசப்பா இதில் பார்த்தீங்கன்னா பர்திமேயு ஒரு குருடன் இருக்காங்க. எல்லாரும் அவங்கள அதட்டுறாங்க, அமைதியா இருந்துட்டு. ஆனால் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, தாவீதின் குமாரனே என்னை ரட்சியும். எவ்வளோ நல்ல வார்த்தை இல்லையா? அதையும் நம்ம பார்ப்போமா? பாருங்களேன், மார்க் 10:46 பார்த்தீங்கன்னா, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குன்னு கூப்பிட தொடங்கினா, கர்த்தர் என்ன பண்றாரு? அவனுக்கு பக்கத்துல வர வச்சு, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு பார்வையடை செய்தாரு. இன்னைக்கும் கர்த்தர் இதைத்தான் நம்ம கிட்ட சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனை போராட்டம் வந்தாலும் அது முதலாவது கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க. மனுஷங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், நம்ம கர்த்தரை நம்பி இருக்கோமா, நிச்சயமா அவர் நம்மளுக்கு சகாயம் செய்வார். 4வது வசனத்துல பாருங்க, தாவீது அழகா சொல்றாங்க, இதோ தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடு இருக்கிறார்ன்ட்டு. அப்ப என்னன்னா, கர்த்தர் நமக்கு சகாயரா இருக்காங்க. சகாயர்னா நல்லா உதவி செய்யற தேவனா இருக்காங்க. ஏன் கலங்குறீங்க? நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? கர்த்தரை நோக்கி பாருங்க, கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை மேல விசுவாசத்தை வைங்க, அவர் நம்மளுக்காக காரியங்களை செய்வார். இந்த சங்கீதத்தோட முடிவுல தாவீது சொல்ற ஒரு வார்த்தை, கர்த்தர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார், என் கண் என் சத்துருக்களில் நீதி சரிக்கட்டுதலை கண்டதுன்ட்டு. அப்ப என்னன்னா, நம்ம கர்த்தரை நம்பி இருக்கோம்னா நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் நம்மளுடைய எல்லா நெருக்கத்தையும் நீக்கி நம்மளை விடுவிப்பார். நம் கண் நம் சத்துருக்களில் நீதி சரிக்கட்டிலே காணும். அதனால முதலாவது தேவனை நோக்கி கூப்பிடுங்க, அவருக்கு எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றியப்பா. இன்னைக்கும் கர்த்தாவே நீர் எங்களுக்கு சகாயர். இதை கேட்குற ஒவ்வொருத்தரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறேன் ஏசப்பா. உம்முடைய ரத்தம் எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் கழுவி அப்பா கழுவி சுத்திகரிக்கட்டும் ஐயா. அப்பா நீங்கள் ஆளுகை செய்யுங்க, எங்கள் சிந்தையை பரிசுத்தப்படுத்துங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனாலும் உம்மிடத்தில் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் ஐயா. நீங்கள் எங்களுக்கு சகாயராக இருந்து எல்லா நெருக்கத்தையும் நீக்கி விடுவிக்குவேன்னு உங்களுக்கு ஜெபிக்கிறோம். இது அப்படியே செய்து மகிமைப்பட போகிறக்கானே. எல்லா நெருக்கத்தையும் நீக்கி எங்களை விடுவித்த கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாங்கள் உம்மை நாங்கள் துதிக்க போகிற நாட்களுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு நாங்கள் சாட்சியம் வாழ போகிற நாட்களுக்காய் ஸ்தோத்திரம். உங்களுடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும், நீங்கள் மகிமைப்படுங்க. பிதாவே, சகல துதிக்கான மகிமைக்கு செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் ஜெபங்கள் மிகுந்த தாழ்மையுடைய பிதாவே, ஆமென். நம்முடைய எல்லா நெருக்கத்தையும் நீக்கி கர்த்தர் விடுவித்தார். அவருக்கு நன்றி செலுத்துங்க. பெரிய அற்புதத்தை காண்பீங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.